தேசிய ஆசிரியர் தினம் மற்றும் வ உ சி பிறந்தநாளை முன்னிட்டு பழனியில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆசிரியர் தினம் மற்றும் வ உ சிதம்பரனாரின் 153வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பழனி நகர் காவல் நிலையத்திலிருந்து காவல்துறை டிஎஸ்பி தனஞ்சயன் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று பழனி நகரின் முக்கிய வீதிகளில் பேரணியாக சென்ற மாணவர்கள் கண்தானம் குறித்த விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அடிவாரம் தனியார் திருமண மண்டபத்தில் 1000 பேர் கண்தானம் செய்யும் முகாம் நடைபெற்றது. மேலும் கண்தானம் செய்தவர்களுக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கும் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்தினர். இந்நிகழ்வில் தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சந்திரகுமார், நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையைச் சேர்ந்த ரமேஷ் மாரிமுத்து, கோல்டன் கல்வி நிறுவனர் மாசிலாமணி மற்றும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.